ஹலோ ஹபீபி, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அழகான கதை கொண்டு வந்திருக்கேன். அந்த கதையை நான் சொல்கிறதுக்கு முன்னால் நமக்கும் கதைக்கும் ரொம்ப காலமாக ஒரு நிறைய தொடர்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நம்ம சின்ன வயசுலேருந்தே கேட்கக்கூடிய பல கதைகள் வந்து காகத்தை பற்றி கதை, சிங்கப்புலி கதை, நாய் கதை, யானை கதைன்னு நிறைய கதை. அந்த கதைகள் கேட்கவும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி அந்த வரிசையிலேயே அது வந்து நிறைய நமக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லித் தருவாங்க. அதே மாதிரி வரிசையிலேயே நமக்கு முள்ளம்பன்றி கதையை இன்றைக்கி நான் ஒரு புக்கில் ஒரு இதில் பார்த்தேன், வாட்ஸ்அப்பில். அது சம்மந்தமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு வந்தேன். முள்ளம்பன்றிகளின் முட்கள் எதிரிகளிடம் மட்டுமல்ல, அவற்றின் சொந்த இனத்தால் கூட நெருங்க முடியாத கோட்டையை உருவாக்குகின்றன. ஆம், கடும் குளிர்காலத்தில் அவை ஒன்றை ஒன்று நெருங்கி வந்து அரவணைப்பதை தேடும் கட்டாய நிலைக்கு தள்ளப்படுகின்றது. அப்போது முட்களின் வலியையும் அவற்றின் கூர்மையும் அவை தாங்கிக் கொள்கின்றன. ஓரளவு சூடாக உணர்ந்தால் விலகி செல்கின்றன. பின்னர் மீண்டும் நெருங்கி செல்கின்றன. இவ்வாறு நெருங்குவது, விலகி செல்வது என குளிர்கால இரவுகளை அவை கழிக்கின்றன. தொடர்ச்சியான நெருக்கம் உடலில் காயத்தை ஏற்படுத்தக்கூடும். நிரந்தரமாக விலகி சென்றால் உயிரை இழக்கக்கூடும். எவ்வளவு சிரமமான வாழ்க்கை! மனித உறவுகளும் இப்படித்தான். எவ்வளவு சிரமமான வாழ்க்கை! மனித உறவுகளும் இப்படித்தான். நம்மை சுற்றியுள்ள முட்களில் இருந்து நம்மால் விடுபட முடியாது. அதேவேளை முட்களின் வலியை தாங்காவிட்டால் அரவணைப்பை பெறவும் முடியாது. குறைகள் இல்லாத நண்பனை தேடுபவர் தனிமையில்தான் வாழ்ந்தாக வேண்டும். குறைகள் இல்லாத ஜோடியை தேடுபவர் பிரம்மச்சாரியாகத்தான் வாழ்ந்தாக. குறைகள் இல்லாத சகோதரனை தேடுபவர் தேடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். குறைகள் இல்லாத உறவுகளை தேடுபவர் உறவுகளை துணித்தே வாழ்ந்தாக வேண்டும். உறவு இல்லையேல் துறவுதான். சமநிலைதான் வாழ்க்கை. எனவே நிம்மதியாக வாழ விரும்பினால் அனைத்தையும் துருவி துருவி ஆராயாதீர்கள். கண்ணுக்கு தெரியும் நன்மைகளை மட்டும் பாருங்கள். கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை படைத்தவனிடம் விட்டுவிடுங்கள். நற்பண்புகள் கண்ணை மறைக்கும் அளவுக்கு அடுத்தவர் குறைகளை தேடாதீர்கள். நுஹ் மஹ்லரி.